ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஏழாவதுல ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சார்பும் இருபுற சார்பா இல்லையா, உன் விடைக்கான காரணத்தை கூறுகன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. எஃப் ஆஃப் ஆர்லேருந்து ஆர் ஆனது f of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்று. ஆறுனா முழுக்கல்லுன்னு வரும். முழுக்கல்னா கழித்தல்ல இருக்கும், பூஜ்ஜியத்தில் இருக்கும், கூட்டலில் இருக்கும். அப்போ நம்ம மூணு நம்பர் எடுத்துக்கலாம். கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, மூணு நம்பர் எடுத்துக்கணும். இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறாங்கல்ல, இது எடுத்து எழுதுங்க. எஃப் ஆஃப் ஆர் மற்றும் f of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போ நம்ம எக்ஸ் is equal to கழித்தல் ஒன்று எனில் எஃப் ஆஃப் கழித்தல் ஒன்று is equal to எக்ஸுக்கு பதிலாக கழித்தல் ஒன்று பிரதிங்க. அப்போ ரெண்டு பெருக்கல் கழித்தல் ஒன்று கூட்டல் ஒன்று. அப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு, கழித்தல் இருந்தால் கழித்தல் ரெண்டு கூட்டல் ஒன்று. அப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, இந்த கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது x is equal to zero எனில் எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் is equal to ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று. அப்போது ரெண்டு பூஜ்ஜியம் என்னது? பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்றுனா கூட்டல் ஒன்றுன்னு ஆன்சர் வரும். அடுத்தது எக்ஸ் is equal to கூட்டல் ஒன்று எனில் எஃப் ஆஃப் ஒன்று is equal to ரெண்டு பெருக்கல் ஒன்று கூட்டல் ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு கூட்டல் ஒன்று கூட்டினீங்கன்னா என்ன வருது? மூணு. இந்த மாதிரி உங்களுக்கு போயினே இருக்கும். அதனால் x belongs to x out தானே ஆறு, ஆறுக்குள்ளே தானே, இதுவும் ஆறு தான். கழித்தல் இருந்தாலும் கூட்டல் இருந்தாலும் ஆறு தான். அதனால ஆறு ஒவ்வொரு மதிப்புக்கும் மதிப்புக்கும் f of x belongs to ஆறு, இதுவும் ஆறுக்குள்ளே தான் வருது. அப்போது தேர்ஃபோர் இச்சார்பானது இச்சார்பானது நன்கு வரையறுக்கப்பட்டது வரையறுக்கப்பட்டது மற்றும் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகும். ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகும். அதுக்கப்புறம் f of x is equal to ஆறிலிருந்து ஆறு இல் துணை மதிப்பகம் மதிப்பகம் is equal to வீச்சகம்.
ரெண்டுமே சமம். அதனால் எனவே இது ஒன்றுக்கு ஒன்றான ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு, அதாவது இருபுற சார்பு ஆகும். இருபுற சார்பு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் என்னது? எஃப் ஆஃப் ஆறிலிருந்து ஆறு மற்றும் F of x is equal to மூணு கழித்தல் நாலு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இதுக்கும் அதே மாதிரி தான் கழித்தல் கூட்டல் நம்பர்ஸ் நம்மளே எடுத்துக்கணும். அப்போ கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டுன்னு இந்த அஞ்சு நம்பர் நம்ம எடுத்துக்கணும். இதில் பிரதியிடணும். மூணு கழித்தல் நாலு எக்ஸ் ஸ்கொயர் நம்ம பிரதியிடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் is equal to கழித்தல் ரெண்டுன்னு எடுத்துக்கணும். கழித்தல் ரெண்டு எனில் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு is equal to மூணு கழித்தல் நாலு கழித்தல் ரெண்டு ஸ்கொயர். அப்போ மூணு கழித்தல் அப்படியே இருக்கட்டும், நாலு. இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ரெண்டோட ஸ்கொயர்னால் கழித்தலில் இருக்கிறது கூட்டல் ஆகிடும், ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ நாலு பெருக்கல் நாலு. அப்போது மூணு கழித்தல் நாலு நாள் பதினாறு. அப்போது பதினாறில் மூணு போச்சுன்னா என்னது? கழித்தல் பதிமூணு. க பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா அதனால கழித்தல் மு பதிமூணுன்னு வரும் உங்களுக்கு. அடுத்தது எக்ஸ் is equal to கழித்தல் ஒன்று எனில் எஃப் ஆஃப் கழித்தல் ஒன்று is equal to மூணு கழித்தல் நாலு கழித்தல் ஒன்று ஸ்கொயர் is equal to இது மூணு கழித்தல் நாலு, ஒன்று ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஒன்றே தான் வரும், அதனால ஒன்று. மூணு கழித்தல் நாலு ஒன்று நாலு. அப்போ நாலுல மூணு போச்சுன்னா ஒன்று, அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். அடுத்தது எக்ஸ் is equal to பூஜ்ஜியம் எனில் எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் is equal to மூணு கழித்தல் நாலு பூஜ்ஜியம் ஸ்கொயருன்னு வரும். பூஜ்ஜியத்தை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா பூஜ்ஜியமே தான். அப்போது மூணு கழித்தல் நாலு பூஜ்ஜியம், அப்போ பெருகுனீங்கன்னா பூஜ்ஜியமே ஆகிடும். அப்போ மூணு கழித்தல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னா மூணே வரும். அடுத்தது எக்ஸ் is equal to ஒன்று எனில் எஃப் ஆஃப் ஒன்று is equal to மூணு கழித்தல் நாலு ஒன்று ஸ்கொயர். அப்போ மூணு கழித்தல் நாலு ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே வரும். அப்போ மூணு கழித்தல் நாலு ஒன்று நாலு. அப்போது நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது எக்ஸ் is equal to ரெண்டு எனில் எஃப் ஆஃப் ரெண்டு is equal to மூணு கழித்தல் நாலு ரெண்டு ஸ்கொயர். அப்போ மூணு கழித்தல் நாலு ரெண்டு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நாலு. அப்போ நாலு நாள் பதினாறு, மூணு கழித்தல் பதினாறு. அப்போ பதினாறில் மூணு போச்சுன்னா பதிமூணு கழித்தல் பதிமூணுன்னு வரும். பாருங்கள், எக்ஸில் கழித்தல் வேறு வேறு இருக்குது. ஆனால் இதில் பதி கழித்தல் பதிமூணு இங்கே இருக்குது, கழித்தல் பதிமூணு இங்கே இருக்குது, கழித்தல் ஒன்று இங்கே இருக்குது, இங்கே வரும். அப்போ ஒரே நம்பரை வர்றதுனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு வராது. மதிப்பகத்தில் மத்தியில் உள்ள உறுப்புக்கள் ஒரே மாதிரியான மாதிரியான நிழல் உருக்களை துணை மதிப்பகத்தில் துணை மதிப்பகத்தில் கொண்டுள்ளன. எனவே இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பல்ல, மாறாக இது பலவற்றிற்கு ஒன்றான சார்பாகும். ஒன்றான சார்பாகும். எனவே இது இருபுற சார்பாகாது. இருபுற சார்பாகாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஏழாவதுல இருந்தது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அப்போ ஏழாவதுல இருந்தது கொஷின் அதுவுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?